ஹாய் ஹலோ வணக்கம். ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு அனாமிகா மேல சந்தேகப்படுறாங்க. இதெல்லாம் நம்ம கோடீஸ்வரி, பிரபா, நம்ம மகா கிட்ட மூணு பேர்கிட்டயும் சொல்றாங்க. சொன்ன உடனே மூணு பேருமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம அனாமிகா என்ன தப்பு பண்றான்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு சொல்லவும், பிரபாவும் ஐஸ்வர்யாவும் சேர்ந்துட்டு அஹ், எப்படியாவது நம்ம அனாமிகா போனை எடுத்தே ஆகணும், அவ போன்ல தான் எல்லாமே இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம ஐஸ்வர்யாவும் பிரபாவும் சொல்றாங்க. இதுக்கு அஹ், அவ அசந்த நேரமா நான் கண்டிப்பா நான் போனை எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரபா வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பிரபாவும் சொன்ன மாதிரியே நம்ம அனாமிகா போனை எடுத்துட்டு வந்துடுறாங்க. எடுத்துட்டு வந்துட்டு போன் உள்ள என்னென்ன இருக்கு, யாரு கூட பேசியிருக்காங்க, சித்ரா கூட பேசியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கவும் அனாமிகா இருந்துட்டு சித்ரா கூட பேசுந்த பார்த்துட்டு நம்ம பிரபாவும் ஐஸ்வர்யாவும் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட ஆஹ் நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா, பிரபா, மகா, கோடீஸ்வரி, ஆஹ் அதுக்கப்புறம் நம்ம விஜய், சூர்யா இவங்க எல்லாருமே சேர்ந்து போய் நம்ம ஆஹ் அனாமிகாவை இருந்துட்டு சரியான வெளுத்து வாங்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அனாமிகா இருந்துட்டு ரொம்பவே பதட்டமாயிட்டு இதை நான் சித்ரா கூட எதுக்காக நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பிட்டே இருக்காங்க. நீ என்ன பேசுற, எப்படி பேசுற, எதுக்காக பேசுறேன்னு எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி இருந்துட்டு பயங்கரமா கோவத்தோட நம்ம அனாமிகா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. விஜய் இருந்துட்டு, அனாமிகா நீ இப்படி இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, நான் உன்னை முழுசா நம்பினேன், ஆனா எனக்கு இப்படி துரோகம் பண்ணவன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் இருந்துட்டு அனாமிகா கிட்ட சொல்லவும், அனாமிகா இருந்துட்டு, இங்க பாரு விஜய், இ- நீ நீ கூட என்ன நம்பவே இல்லையா, ஆஹ் இவங்க தான் என்ன மாட்டி விடுறதுக்காக இந்த வீட்டை விட்டு எப்படா துரத்தவன்றதுக்காக என்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, ஆனா நீ அதை பத்தி யோசிக்காம நீ என்ன திட்டிட்டு இருக்கியே அப்படின்ற மாதிரி நம்ம அனாமிகா இருந்துட்டு விஜய் கிட்ட ரொம்பவே நடிப்பு அழகா நடிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம கோடீஸ்வரி பயங்கரமா கோவப்படுறாங்க. நம்ம அனாமிகா இருந்துட்டு என்ன ஆகுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.